மேஷ ராசிக்கு ராகு கேது பயிற்சி, அதாவது மே பதினெட்டாம் தேதி ராகு வந்து மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கு வரப்போகுது. அதனால் என்னென்ன அது இது வரைக்கும் பன்னெண்டில் இருந்த ராகு லாபஸ்தானத்துக்கு வரப்போகுது. பொதுவாக லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் கெட்ட கிரகமாக இருந்தாலும் சரி தான், அல்லது நல்ல கிரகமாக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு நன்மையே செய்யும். அதனால் பதினோராம் இடத்து ராகுவால் அவங்களுக்கு முன்னேற்றம் தான் ஏற்படும் தவிர எதுவும் கெட்ட கெடுதல் எதுவும் நடக்காது. அடுத்தது உங்களுக்கு மேஷ ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது ஆறாம் இடத்துல இருந்த கேது இப்போ வந்து ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரப்போகுது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருந்தால் சில தடைகளை ஏற்படுத்தும். அதே சமயம் வந்து ஒரு பெண் குழந்தைகளாக, ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருந்துச்சுன்னா பெண் குழந்தைகளும், ராகு இருந்ததுன்னா ஆண் குழந்தைகளும் பிறக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால் சில தடைகள் தடைகளையும், அதாவது பூர்வ புண்ணியத்தில் சில தடைகளையும் ஏற்படுத்தி நன்மையே செய்யும்.